அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாம் இலங்கை படத்தில் வந்து எவ்வாறு குறித்து காட்டுவது சம்பந்தமாக பார்க்க இருக்கிறோம். அதாவது வரலாறு பாடத்திலே இலங்கை படம் உங்களுக்கு எக்ஸாமில் தருவாங்க. அதில் வந்து நிறைய இடங்களை உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க, எங்கன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த இலங்கை படத்தில் வந்து வெவ்வேறு இடங்களை எவ்வாறு குறித்து காட்டுவது அது சம்பந்தமான ஒரு பதிவாகத்தான் இது உங்களுக்கு இருக்க போகிறது. அதுக்காக வேண்டி உங்களுக்கு ஒரு ஸ்ரீலங்கா மெப் உங்களுக்கு வந்து தருவாங்க. அந்த மெப் வந்து இந்த மாதிரியான அமைப்பில் தான் இருக்கும். பாருங்க. ஆ, இதோ நீங்க பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரியான ஒரு மெப் ஒன்று உங்களுக்கு ஆ பாருங்க, இந்த மாதிரியான ஒரு மெப் உங்களுக்கு தந்து இதுல வந்து பல இடங்களை வரலாற்று ரீதியான சிறப்புமிக்க இடங்களை வந்து உங்கள்கிட்ட கேட்பாங்க, இது எங்கன இருக்குது. அப்ப நாம இதை வந்து கட்டாயம் அறிஞ்சிக்கணும். இது பொதுவாக பதினோராம் ஆண்டு பத்தாம் ஆண்டு, அதாவது ஓஎல்ல வந்து இது மிக முக்கியமான ஒரு கேள்வியாக, அதாவது பகுதி டூல பகுதி டூல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா முதலாவது உங்களுக்கு வந்து இலங்கை படம் குறித்தல், உலகப்படம் குறித்தல் கட்டாயமான வினாவில் கட்டாயம் உங்களுக்கு போட்டிப்பாங்க. அதே நேரத்தில் வந்து ஏனைய வகுப்பு மாணவர்களும் வரலாறு பாடம் கற்கும் பொழுது கட்டாயம் இதை வந்து தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கு நாம முதலாவது என்ன செய்ய போறோம்னு சொன்னா இந்த மெப்பில் வந்து இதில் நான் முதலாவது உங்களுக்கு அதாவது ஆறுகள் ஆறுகள் குறிக்கிறதை நான் உங்களுக்கு இப்போ சொல்லி காட்ட போகிறேன். சரியாக பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நான் இதை கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன் உங்களுக்கு விளங்குறதுக்காக வேண்டி. இப்போ பாருங்கள், இதை கொஞ்சம் அப்படி பெருசாகி காட்டிக்கிறேன். என்ன சொன்னால் ஒவ்வொரு ஆறுகளாக குறிச்சிட்டு வாரத்துக்கு கடைசியாக உங்களுக்கு அதை வந்து சின்னதாக்கி ஒரு மொத்தமாகவும் உங்களுக்கு காட்டிடுறேன். இப்போ பாருங்கள், இதில் முதலாவது முக்கியமாக உங்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு ஆறு தான் இந்த இடத்துல பாருங்கள் தந்திக்கிறாங்க. இது இந்த தந்திக்கிறாங்க இல்லையா, இந்த ஆறு. இதை கொஞ்சம் பெருசாக்கினா உங்களுக்கு லேசாகிக்கும் விளங்கி கொள்றதுக்கு. பாருங்க, இப்போ பாருங்க, இந்த இடத்துல தரப்பட்ட இந்த ஆறு, இந்த ஆறு தான் கனகராயன் ஆறு. சரியா விளங்கி கொள்ளுங்க, கனகராயன் ஆறு இது முதலாவது. அப்படியே வாங்க, இந்த இடம் இது மன்னார். மன்னார் வரலாற்று ரீதியாக பல பெயர்கள் இருக்குது. மாந்தோட்ட, மகாதித்த, மாந்தை. இலங்கையில் மிக சிறப்புமிக்க ஒரு துறைமுகம், அதனால் பல பெயர்களை கொண்டது. இந்த இடத்துல இந்த வருது இல்லையா இந்த ஆறு, இந்த ஆறுக்கு பெயர் தான் இந்த போர் இல்லையா, இந்த ஆறுக்கு பெயர் தான் மல்வத்து ஓயா, மல்வத்து ஓயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆறு. அருவியாறு, கதம்ப நதி அப்படின்னு சொல்லக்கூடிய பல பல்வேறு பெயர்களை கொண்ட ஒரு சிறப்புமிக்க ஒரு ஆறு. சரியாக நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். அதுக்கு கீழே இந்த இடத்துல வரக்கூடிய இந்த ஆறு இது வந்து அதாவது மோதரகம் ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க, மோதரகம் ஆறு. அதுக்கு பிறகு இந்த இடத்துல வரக்கூடிய இது இது வந்து கலா ஓயா, கலா ஓயா. அதுக்கு பிறகு இங்கன ஒரு ஆறு ஒன்று வரும். உங்களுக்கு இந்த படத்தில் தரையில் எக்ஸாமுக்கு வர படங்கள் அந்த ஆறுகள் இருக்கும். சரியா? இது வந்து என்ன ஆறுன்னு சொன்னால் மீ ஓயா, மீ ஓயா. அதுக்கு கீழே இந்த இடத்துல பாருங்க, இந்த ஐக்கிற ஆறு, இந்த ஆறு வந்து தெதுரு ஓயா. இந்த இடத்த டார்கெட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இந்த ஐக்கிற இல்லையா, இது வந்து சிலாஃபம், சிலாஃபம். சரியா? சலாவத்தை, சலாவத்தொட்ட அப்படி சொல்லக்கூடிய பழைய பெயர் கொண்ட ஒரு முக்கியமான இடம் தான் சிலாஃபம். இதில் வரக்கூடிய இந்த ஆறு ஏன்னா தெதுரு ஓயா. அடுத்தது இந்த தரப்பட்டிக்குது இல்லையா, இந்த ஆறு, இந்த ஆறு வந்து மகா ஓயா, மகா ஓயா. அதுக்கு பிறகு இது கொழும்பு, கொழும்பு. இந்த கொழும்புல வந்து சேரக்கூடிய இந்த ஆறு வந்து களனி கங்கை. இதுக்கு பழைய பேர் சொல்லுவாங்க கல்யாணி நதி, கல்யாணி நதி. சரியா? அதுக்கு பிறகு நீங்க பாருங்க, இந்த இப்படியே வந்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல அப்படியே இந்த இடத்துல சரியா கீழே இந்த பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆறு நிற்கிது, நில்வள கங்கை, நில்வள கங்கை. அப்போ இடையில உள்ள ஆறுகள் சொல்லி தருவேன், உங்களுக்கு கொஞ்சம் விளங்குறதுக்காகவே நீங்கள் இதை அப்படி இங்கே நேராக வந்தேன். இப்போ இடையில உள்ள ஆறுகள் சொல்லுவேன். சரியா? உங்களுக்கு வந்து இங்கே இந்த கழனி கங்கை உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். ஏன்னு சொன்னால் கொழும்போட இருக்குது, கொழும்புங்கிற பகுதி உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதால கழனி கங்கை தெரிஞ்சுப்பீங்க. இந்த இடையில வந்து சில நேரங்களில் நீங்கள் மாறி போட்டுருவீங்க. என்ன சொன்னாங்கன்னா ஒன்று இடையில ஒரு ஆறு ஒன்று வரும், இங்கே ஒரு ஆறு ஒன்று வரும், ரெண்டு, அதுக்கப்புறம் மூணு, மூணு ஆறுகள் தாண்டி இந்த நில்வள கங்கையை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இதுதான் நில்வள கங்கை. சரியா? நில்வள கங்கை. இந்த நில்வள கங்கைக்கும் இடையில இந்த கழனி கங்கைக்கும் இடையில மூன்று ஆறுகள் இருக்குது. இது வந்து கழுகங்கை, இந்த ஒன்று போட்டிருக்கீங்க இல்லையா, இது வந்து கழுகங்கை, இது கழுகங்கை, கழுகங்கை. இது வந்து பெந்தோட்ட கங்கை, பெந்தோட்ட கங்கை, பெந்தோட்ட கங்கை. இதுக்கு கீழே உள்ள இது வந்து இந்த தந்திக்கிறீங்க இல்லையா, இந்த ஆறு, இந்த ஆறு. அப்ப இது வந்து கழுகங்கை, பெந்தோட்ட கங்கை, ஜின் கங்கை, ஜின் கங்கை. அதுக்கு போறோம் இது வந்து நில்வள கங்கை. அப்படியே வந்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல வளவ கங்கை இந்த ஆயிக்குது இல்லையா, இது வளவ கங்கை, வளவ கங்கை. அப்படியே வாங்க இங்கன பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று, மூன்று ஆறுகள் அருகாமையில கிட்ட கிட்ட இருக்கிற மாதிரி வழங்கும். சரியா? இந்த மூணை எடுத்துடுற இல்லை, இந்த ஐக்கித ஒன்று, இந்த ஐக்கிய ரெண்டுன்னு சொல்லி இதை எடுக்கிறது இல்லை. இந்த ஒன்று ரெண்டு மூணு போட்டால் ஒன்று கடைசியாக மிச்சப்படும், அப்படி எடுக்கிற இல்லை. இந்த மூணு, அதாவது நீங்கள் மூணு எண்ணும் பொழுது அதுக்கப்புறம் மிச்சப்படக்கூடாது, இங்கே பிளாங்க் ஆகிக்கும் நிறைய இடம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். சரியா? அங்கே அப்படி என்ற மாதிரி இதை ஒன்று கொடுக்கணும், ஒன்று ரெண்டு மூன்று. அப்போ எப்படி இதை பாடமாக்கலாம்னு சொன்னால் கிருந்தி ஓயா, மாணிக்க கங்கை, கும்புக்கன் ஓயா. கிருந்தி ஓயா, இது கிருந்தி ஓயா, அந்த இல்லை கிருந்தி ஓயா, இது மாணிக்க கங்கை, இது கும்புக்கன் ஓயா. சரியா? கும்புக்கன் ஓயா. நில்வள கங்கையை கிருந்தி ஓயான்னு சொல்லிடக்கூடாது. சரியா? அப்போ இங்கே வந்து ஒன்று நீங்கள் எதை என்னன்னு சொன்னால் இது இல்லை ஒன்று, இது இல்லை ரெண்டு. அப்போ ஒன்று நம்பர் நாம எதுக்கு கொடுக்கலாம்னு சொன்னால் இதை நாம ஒன்று கொடுத்து இதை நாம் என்ன செய்வோம், ரெண்டு கொடுத்தா இது வந்து மூணு அப்படி வரும். சரியா? திரும்ப சொல்கிறேன், கிருந்தி ஓயா, கும்புக்கன், மாணிக்க கங்கை, கும்புக்கன் ஓயா. சரியா? ரைட். அப்படியே வாங்க, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா கல்லோயா, இதுதான் கல்லோயா, கல்லோயா பகுதி. சரியா? அப்படியே வாங்க, இது மாதுரு ஓயா, மாதுரு ஓயா, மாதுரு ஓயா. இது பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்குலாம் தெரியும், இலங்கையில மிக நீளமான நதி, அப்படியே வந்து இந்த பகுதியோட அப்படியே போகுது. மகாவலி கங்கை, மகாவலி கங்கை, அதுல வரக்கூடிய ஒரு கிளை நதி தான் இது. இந்த வருது இல்லையா, இது மகாவலி கங்கையுடைய கிளை நதி, மகாவலி கங்கையுடைய கிளை நதி அம்பன் கங்கை. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த அம்பன் கங்கையை மறைச்சி தான் இலங்கையில வசஃபன் எலகர கால்வாய் கட்டினான். சரியா? அப்ப இது வந்து அம்பன் கங்கை. சரி, அப்படியே வாங்க, இது வந்து இந்த பகுதியில் ஒன்று பாருங்க, இந்தாய்க்குது கந்தளாய் ஆறு, கந்தளாய் ஆறு. அப்படி எங்க வாங்க, இந்தாய்க்குது யான் ஓயா, யான் ஓயா, யான் ஓயா. அதுக்கு மேலே இது வந்து மா ஓயா, இது வந்து மா ஓயா. இந்த மா ஓயா மாதிரி இந்த இடத்துல ஒரு ஆறு நீக்கும், அது மா ஓயா இல்லை, அது பேயாறு, பேயாறு. சரியா புரிஞ்சுக்கொள்ளுங்க. அப்ப இந்த ஆறுகள் மனசு உங்களுக்கு சின்னதாக்கி காட்டுறேன் பாருங்க, நம்ம எவ்வளோ குறிச்சிக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த ஆயிக்குது. இந்த ஆறுகள் உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிக்க வேண்டும். சரியா? இவ்வளோ ஆறுகள் நான் வந்து உங்களுக்கு குறித்து காட்டுகிறேன். நீங்கள் கட்டாயம் இதை வந்து இந்த மெப்பை நீங்கள் எடுத்து இந்த ஆறுகளை குறித்து நீங்கள் பாடமாக்கி கொள்ளுங்க. இந்த ஆறுகளை வச்சு தான் நாம ஏனைய இடங்களை வந்து குறித்து பார்க்க போகிறோம். இந்த ஆறுகள் தெரிஞ்சிருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஏனைய இடங்களை குறிக்கும் பொழுது ஆ இந்த இடத்துல தான் இது வந்துக்குது அப்படின்னு சொல்லி உங்களால் புரிஞ்சு கொள்ள முடியும். அதனால இந்த ஆறுகளை நீங்கள் சரியாக தெளிவாக குறித்து பாடமாக்கி கொள்ளுங்க. இந்த ஆறுகளுக்கு பல பழைய பெயர்களும் இருக்கிறது. சில நேரங்களில் உங்களுக்கு வந்து கழனி கங்கைன்னு சொல்லி கேட்கலாம், அல்லது கல்யாணி நதின்னு கேட்கலாம். அப்போ நீங்கள் மாறி கல்யாணி நதி ஒன்று நம்ம படிக்கையிலேன்னு யோசிச்சிடக்கூடாது. கழனி கங்கைக்குரிய கழனி கங்கைக்கு உரிய பழைய பெயர் தான் கல்யாணி நதி. அதே போன்று உங்களுக்கு வந்து பெந்தோட்ட கங்கைன்னு கேட்கலாம், அல்லது பிம்மத்தித்த. இப்போ பிம்மத்தித்தன்னு கேட்டும் பொழுது பிம்மத்தித்தங்கிற ஒரு இடத்த நாங்கள் என்ன செய்யல வந்து நாம் படிக்கையிலே நீங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடாது. பெந்தோட்ட கங்கைக்குரிய பழைய பெயராக அவங்க கேட்குறாங்க. இப்படி பல பழைய பெயர்களை கொண்ட ஆறுகள் இருக்குது வந்து. அப்போ நாம முதல்ல இது விளங்கிக்கிட்டால் தான் அதுக்குரிய பழைய பெயர்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தனியாக பார்க்க இருக்கிறோம். இது ஆறுகளோட மாத்திரம் இல்லாமல் உங்களுக்கு தெரியும், பத்தாம் ஆண்டு பாடத்தில் வந்து பல இடங்கள் இலங்கை படத்தில் வந்து குறிக்க வேண்டி வரும். அதாவது வரலாற்று கால மனிதன் வாழ்ந்த குகைகள் இருக்குது, வெட்ட வெளிகள் இருக்குது, வந்து இப்படி எக்கச்சக்கமான இடங்கள் இருக்குது. நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து இன்ஷால்லா சொல்லி, அதனால இதை வந்து நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கொள்ளுங்க, இதை பாடமாக்கிக் கொள்ளுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்த்து அதில் இந்த நம்ம குறித்து காட்டக்கூடியதை நீங்களும் ஒரு மெப்படுத்து குறித்து அதையும் பாடமாக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இலகுவாக வரலாற்று பாடத்தை வந்து உங்களால் முகம் கொடுக்க முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.